கால் பாதத்தை எப்படி பாதுகாக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஒரு சிலருக்கு ரொம்ப நேரம் நின்றுக்கிட்டே இருப்பீங்க. அப்போ கால் பாதத்தில் உங்களுக்கு என்ன ஏற்படுது? கால் ஆணி ஏற்படுது இல்லைங்களா? அப்போ அந்த கால் ஆணியை நம்ம சரி செய்யறதுக்கு என்ன பண்ணலாம்? கால் பாதத்தில் ஏற்படக்கூடிய வெடிப்பு, ஸோ அந்த வெடிப்பை குறைப்பதற்கு என்ன செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஒருவேளை உங்களுக்கு அதிகமான கால் பாத வீக்கம் இருந்தால் மிதமான வெந்நீரில் ஒட்டடம் கொடுக்கறது அவசியம். ஸோ ஒரு டப் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு கால் பாதத்தில் அதிகமான எரிச்சலோ வீக்கமோ, ஒரு சிலருக்கு இந்த மழை காலத்தில் அதிகமாக சேற்றுப்புண் பிரச்சனை இருக்குங்க. இந்த சேற்றுப்புண்ணை தவிர்க்கிறதுக்கும் நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த வழிமுறையை ஃபாலோ பண்ணலாம். கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணீர், ஒரு டப்பில் வெது வெதுப்பான தண்ணீர் எடுத்துக்கோங்க. இதில் என்னென்ன மூலிகைகள் சேர்க்கலாம் அப்படின்னா ஒரு அரை ஸ்பூன் திரிஃபலா சூரணம் அரை ஸ்பூன் அந்த வெந்நீரில் போட்டுருங்க. அதே மாதிரி அரை ஸ்பூன் வேப்ப இலை பொடி, குப்பைமேனி இலை பொடி, வில்வ இலை பொடி, மஞ்சள், இதில் ஏதாவது ஒன்று ரெண்டு கிடைச்சாலும் அதை போட்டுக்கோங்க. போட்டுட்டு கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்து கால்களை அதில் வச்சுட்டே இருங்க. ஒரு பத்து பதினைந்து நிமிடம் தினம்தோறும் இதை ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. கால் வீக்கம் குறையும், கால் ஆணி இருந்தால் நமக்கு குறைய ஆரம்பிக்கும், வெடிப்புகள் மறைய ஆரம்பிக்கும். ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட் இதுதான். நீங்கள் பண்ண வேண்டியது இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க.